முப்பத்தி நாலாவது இடத்துல இருக்கிற படம் கத்தி. இந்த படத்தோட கேரளா மொத்த வசூல் பத்து புள்ளி நாற்பது கோடி. முப்பத்தி மூணாவது இடத்துல இருக்கிற படம் தங்கல். இந்த படத்தோட கேரளா மொத்த வசூல் பத்து புள்ளி அறுபது கோடி. முப்பத்தி ரெண்டாவது இடத்துல இருக்கிற படம் துப்பாக்கி. இந்த படத்தோட கேரளா மொத்த வசூல் பத்து புள்ளி எழுபது கோடி. முப்பத்தோராவது இடத்துல இருக்கிற படம் ஜங்கிள் புக். இந்த படத்தோட கேரளா மொத்த வசூல் பதினோரு புள்ளி இருபது கோடி. முப்பதாவது இடத்துல இருக்கிற படம் பீஸ்ட். இந்த படத்தோட கேரளா மொத்த வசூல் பதினோரு புள்ளி ஐம்பது கோடி. இருபத்தொன்பதாவது இடத்துல இருக்கிற படம் சர்க்கார். இந்த படத்தோட கேரளா மொத்த வசூல் பதினோரு புள்ளி அறுபது கோடி. இருபத்தெட்டாவது இடத்துல இருக்கிற படம் ஸ்பைடர்மேன் நோ வே ஹோம். இந்த படத்தோட கேரளா மொத்த வசூல் பன்னெண்டு புள்ளி நாற்பது கோடி. இருபத்தேழாவது இடத்துல இருக்கிற படம் எந்திரன். இந்த படத்தோட கேரளா மொத்த வசூல் பதிமூணு கோடி. இருபத்தாறாவது இடத்துல இருக்கிற படம் வாரிசு. இந்த படத்தோட கேரளா மொத்த வசூல் பதிமூணு புள்ளி பத்து கோடி. இருபத்தஞ்சாவது இடத்துல இருக்கிற படம் பதான். இந்த படத்தோட கேரளா மொத்த வசூல் பதிமூணு புள்ளி இருபது கோடி. இருபத்தி நாலாவது இடத்துல இருக்கிற படம் மாஸ்டர். இந்த படத்தோட கேரளா மொத்த வசூல் பதிமூணு புள்ளி முப்பத்தஞ்சு கோடி. இருபத்தி மூணாவது இடத்துல இருக்கிற படம் ஜவான். இந்த படத்தோட கேரளா மொத்த வசூல் பதிமூணு புள்ளி நாற்பது கோடி. இருபத்தி ரெண்டாவது இடத்துல இருக்கிற படம் கோட். இந்த படத்தோட கேரளா மொத்த வசூல் பதிமூணு புள்ளி நாற்பத்தஞ்சு கோடி. இருபத்தோராவது இடத்துல இருக்கிற படம் பாகுபலி. இந்த படத்தோட கேரளா மொத்த வசூல் பதினாலு புள்ளி ஐம்பது கோடி. இருபதாவது இடத்துல இருக்கிற படம் புஷ்பா. இந்த படத்தோட கேரளா மொத்த வசூல் பதினாலு புள்ளி எழுபது கோடி. பத்தொன்பதாவது இடத்துல இருக்கிற படம் கபாலி. இந்த படத்தோட கேரளா மொத்த வசூல் பதினாறு புள்ளி எட்டு கோடி. பதினெட்டாவது இடத்துல இருக்கிற படம் தெறி. இந்த படத்தோட கேரளா மொத்த வசூல் பதினாறு புள்ளி முப்பது கோடி. பதினேழாவது இடத்துல இருக்கிற படம் வேட்டையன். இந்த படத்தோட கேரளா மொத்த வசூல் பதினாறு புள்ளி எழுபத்தஞ்சு கோடி. பதினாறாவது இடத்துல இருக்கிற படம் சலார். இந்த படத்தோட கேரளா மொத்த வசூல் பதினாறு புள்ளி எண்பது கோடி. பதினஞ்சாவது இடத்துல இருக்கிற படம் டூ பாயிண்ட் டூ. இந்த படத்தோட கேரளா மொத்த வசூல் பதினேழு புள்ளி பத்து கோடி. பதினாலாவது இடத்துல இருக்கிற படம் காந்தாரா. இந்த படத்தோட கேரளா மொத்த வசூல் பதினெட்டு புள்ளி முப்பது கோடி. பதிமூணாவது இடத்துல இருக்கிற படம் மெர்சல். இந்த படத்தோட கேரளா மொத்த வசூல் பத்தொம்போது கோடி. பன்னெண்டாவது இடத்துல இருக்கிற படம் பொன்னியின் செல்வன் டூ. இந்த படத்தோட கேரளா மொத்த வசூல் பத்தொம்போது புள்ளி பதினஞ்சு கோடி.
பதினோராவது இடத்துல இருக்கிற படம் ஐ. இந்த படத்தோட கேரளா மொத்த வசூல் பத்தொம்போது புள்ளி முப்பது கோடி. பத்தாவது இடத்துல இருக்கிற படம் பிகில். இந்த படத்தோட கேரளா மொத்த வசூல் பத்தொம்போது புள்ளி அறுபத்தஞ்சு கோடி. ஒன்பதாவது இடத்துல இருக்கிற படம் பொன்னியின் செல்வன் ஒன். இந்த படத்தோட கேரளா மொத்த வசூல் இருபத்தி நாலு புள்ளி இருபது கோடி. எயித்து பிளேஸில் இருக்கிற படம் ட்ரிபிள் ஆர். இந்த படத்தோட கேரளா மொத்த வசூல் இருபத்தி நாலு புள்ளி ஐம்பது கோடி. ஏழாவது இடத்துல இருக்கிற படம் கல்கி. இந்த படத்தோட கேரளா மொத்த வசூல் முப்பத்தோரு கோடி. ஆறாவது இடத்துல இருக்கிற படம் விக்ரம். இந்த படத்தோட கேரளா மொத்த வசூல் நாற்பது கோடி. அஞ்சாவது இடத்துல இருக்கிற படம் அவதார் டூ. இந்த படத்தோட கேரளா மொத்த வசூல் நாற்பத்தோரு கோடி. நாலாவது இடத்துல இருக்கிற படம் ஜெயிலர். இந்த படத்தோட கேரளா மொத்த வசூல் ஐம்பத்தேழு புள்ளி எண்பது கோடி. மூணாவது இடத்துல இருக்கிற படம் லியோ. இந்த படத்தோட கேரளா மொத்த வசூல் அறுபது கோடி. ரெண்டாவது இடத்துல இருக்கிற படம் கேஜிஎஃப் டூ. இந்த படத்தோட கேரளா மொத்த வசூல் அறுபத்தெட்டு புள்ளி ஐம்பது கோடி. ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்கிற படம் பாகுபலி டூ. இந்த படத்தோட கேரளா மொத்த வசூல் எழுபத்தி ரெண்டு கோடி.